ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து பின்னாடி வந்து வந்து கல்யாணம் பண்ணாங்க. பட் ஆனா அவருக்கு வேற ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, அது எனக்கு தெரியவே தெரியாது. உங்க அண்ணன் குடும்பம் வாழுதான்னு பாத்துடலாமா, நீ வாழ்றியான்னு பாத்துறியா, உங்க அப்பாவை என்ன பண்ற பாருன்னு இந்த மாதிரி எல்லாரையும் அப்படி போட்டு த்ரெட்டன் பண்றாங்க. யாருமே எதுவுமே பார்க்கவே மாட்றாங்க. ஒரு பொறுப்புல இருக்கிறதுனால யாருமே எதுவுமே லிசன் பண்ணவே மாட்றாங்க. வாணியம்பாடி நகர திமுக நகர பொறுப்பாளர், அவங்களோட வைஃப் நானு. என்னோட பேர் வந்து ரம்யா, அவரோட பேர் வந்து சாரதி குமார். சோ என்னோட மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் தான். அவர் தான் வந்து ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து பின்னாடி வந்து வந்து கல்யாணம் பண்ணாங்க. பட் ஆனா அவருக்கு வேற ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, அது எனக்கு தெரியவே தெரியாது. எல்டர், அந்த லேடி வந்து elder, fourteen years elder. So அதனால அவங்க பெரியவங்கனால அக்கா அக்கான்னு கூப்பிடுறதுனால தப்பா பாக்குறேன், எதுவும் இல்ல எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலதான் தெரிஞ்சுது அவங்க சிஸ்டர் இல்ல, வேற மாதிரி வேற மாதிரி ரிலேஷன்ஷிப்ன்ட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க.
கீழே சாட்சி பிடிங்க மைக்க.
படுக்கிறது கூட பாத்தீங்களா, என்னோட ஹஸ்பண்ட் நடுவுல படுத்தா நான் இந்த பக்கம் படுக்கணும், அந்த பக்கம் அந்த லேடி படுப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் கட்டி புடிச்சிட்டு படுப்பாங்க. அதை கேட்டேன் அப்படின்னா நீ தான் தப்பா பாக்குறேன்னு சொல்லிட்டு என்ன போட்டு அடிப்பாங்க.
கட்சி பேக்ரவுண்ட் வச்சு தான் உங்களை இந்த மாதிரி மிரட்டுறாரு அவர்.
கட்சி பேக்ரவுண்ட் வச்சுதான் என்னை அந்த ஆடியோல இருக்கு. நான் என்ன ஆடியோ வேணா போட்டு காமிக்கிறேன், போட்டு காமிக்கிறேன். நான் என்ன என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நான் டிஎம்கேல இவ்வளவு பெரிய ஆளு, என்னை எதுவுமே யாரும் பண்ண முடியாது, என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க.
கேமரா பார்த்து கட்சி.